வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்திரு ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் ANNET JENA JERAD,
Mahalingam Nelson.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். கற்றல் கல்வி நிலையங்களோடு முடிவடைவதில்லை, திருத்தந்தை பிரான்சிஸ்.
இராணுவ தீர்வுகள் போர்களை முடிவுக்கு கொண்டு வராது, பேராயர் கப்ரியேல் காச்சா.
யாழ் நூலகம் தீயூட்டப்பட்டதை அறிந்து மரணமடைந்த அருட்தந்தை தாவீது அவர்களின் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு நினைவு நாள்.
இளவாலை புனித யாகப்பர் ஆலய எழுச்சியகத்தில் சிறுவர் பூங்கா.
விரிவான செய்திகள். கற்றல் என்பது கல்வி நிலையங்கள் மற்றும் பெற்றோருடன் இணைந்து ஒரு பணி எனவும் அது அறிவையும் ஆன்மீகத்தையும் இளைய தலைமுறைக்கு கடத்திச் செல்ல உதவும் எனவும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வழங்கியுள்ள செய்தி ஒன்றில் தெரிவித்துள்ளார். பிரான்சின் வலன்சேயில் ஏ பி எல் என்ற மாணவர்களை பெற்றோர் அமைப்பு நடாத்தி வரும் மாநாட்டிற்கு அனுப்பியுள்ள செய்தியிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், நம் சமூகத்தின் தற்கால மற்றும் வருங்கால நம்பிக்கையாளர்களாக திகழும் மாணவர்களில் தனது ஆர்வத்தையும் வெளிப்படுத்தியுள்ளார். பெற்றோரே குழந்தைகளுக்கு கல்வி கற்பிக்கும் முதல் ஆசிரியர்கள் என்பதை தன் செய்தியில் வலியுறுத்தியுள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், இது சமூகத்துடனான ஒத்துழைப்புடன் கல்வி நிலையங்களிலிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். கல்வி நிலையங்கள் மற்றும் பெற்றோர் ஒன்றிணைந்த இத்தகைய பணி ஆன்மீக கூற்றை உறுதி செய்வதுடன் மனிதாபிமானம் நிறைந்த உலகை கட்டியெழுப்ப உதவும் கல்வியை ஊக்குவிப்பதாக இருக்கும் எனவும் மேலும் தெரிவித்துள்ளார். குழந்தைகளின் கல்வி பணியில் பெற்றோர் காட்டி வரும் ஆர்வத்தை பாராட்டிய திருத்தந்தை, கல்வி என்பது கல்வி நிலையங்களோடு முடிவடைந்து விடுவதில்லை, மாறாக வாழ்வு முழுவதும் அதன் விளைவுகள் உணரப்படுகின்றன என்பதையும் எடுத்துரைத்தார்.
போர்களை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியில் இராணுவ தீர்வுகள் பயன்தர வாய்ப்பில்லை, அதற்காக வேறு வழிகளை தேட வேண்டும் என வலியுறுத்தியுள்ள பேராயர் கப்ரியேல் காச்சா அவர்கள் அணு ஆயுதங்களின் ஆபத்துக்கள் மனித குலத்திற்கு பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருவதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். VATICAN செய்திகளுக்கு வழங்கிய நீண்டதொரு நேர்காணலில் இவ்வாறு கூறியுள்ள ஐநாவிற்கான திருப்பீட பிரதிநிதி பேராயர் கப்ரியேல் காச்சா அவர்கள் போர்களை முடிவுக்கு கொண்டு வரும் அமைதிக்கான பாதைகளை வலியுறுத்தியுள்ளார். முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு தற்போது ஆயுத வர்த்தகத்திற்கு அதிகம் செலவிடப்படுவதை சுட்டிக்காட்டியுள்ள பேராயர் அவர்கள் இத்தகைய முதலீடுகள் சமூக பொருளாதார மேம்பாடு மற்றும் மோதல்களை தடுக்கும் திட்டங்களுக்கு சிறப்பாக செலவிடப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
யாழ் பொது நூலகம் சிங்கள காடியர்களால் எரிக்கப்பட்ட போது அதனை பார்த்து மாரடைப்பால் மரணமடைந்த அருட்தந்தை சிங்கராயர் தாவீது அவர்களின் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு முதலாம் தேதி சனிக்கிழமையன்று தும்பளையில் நடைபெற்றது.
பருத்தித்துறை பங்குத்தந்தை அருட்தந்தை பெனட் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் தும்பளை புனித மரியன்னை சனசமூக நிலையத்தின் ஏற்பாட்டில் நிலைய தலைவர் திரு ஜெயரட்னம் கட்சன் அனோஜன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் இரங்கல் திருப்பலியும் தொடர்ந்து அருட்தந்தை அவர்களின் உருவச்சிலை திரைநீக்க நிகழ்வும் நடைபெற்றன. புனித லூர்து அன்னை சிற்றாலயத்தில் யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் திருப்பலியை ஒப்புக்கொடுத்து அதன் அருகாமையில் அமைந்துள்ள அருட்தந்தை சிங்கராயர் தாவீது அவர்களின் இல்ல வளாகத்தில் அமைக்கப்பட்ட அவருடைய உருவச்சிலையையும் வாழ்க்கை வரலாற்று குறிப்புகள் அடங்கிய கல்வெட்டினையும் திறந்து வைத்தார்.
ஊர்காவற்றுறை பிரதேச செயலக பிரிவில் கரம்பன் புனித செபஸ்தியார் ஆலயத்திற்கு அருகாமையில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட மதுபான சாலையை அகற்றக் கோரி அப்பிரதேச மக்களால் முன்னெடுக்கப்பட்ட கண்டன எதிர்ப்பு போராட்டம் கடந்த இருபத்தெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஊர்காவற்றுறை பிரதேச செயலகத்திற்கு முன்பாக நடைபெற்றது. இப்போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பதாதைகளை ஏந்தியும் கோஷங்களை எழுப்பியும் தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தியதுடன் இது தொடர்பான மகஜர் ஒன்றினை ஊர்காவற்றுறை பிரதேச செயலகத்திடம் கையளித்து அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இப்போராட்டத்தில் அருட்தந்தையர்கள், கிராம மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் முப்பத்தி ஓராம் தேதி கடந்த வெள்ளிக்கிழமை வெளியாகியுள்ளன. யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரியில் ஒன்பது மாணவர்கள் த்ரீ ஏ சித்திகளை பெற்றுள்ளார்கள். விஞ்ஞான பிரிவில் we Jeevithan three ஏ சித்தியை பெற்று மாவட்ட நிலையில் ஆறாம் இடத்தையும், எஸ் ஸ்ட்ரோபன்ராஜ் த்ரீ ஏ சித்தியை பெற்று மாவட்ட நிலையில் இருபத்தி ஆறாம் இடத்தையும், கணித பிரிவில் K Kapilraj, J Jackson, M Stalinraj ஆகியோர் த்ரீ ஏ சித்தியையும் மற்றும் வர்த்தக பிரிவில் என் அட்சயன் த்ரீ ஏ சித்தியையும் மாவட்ட நிலையில் பத்தாம் இடத்தையும், ஏ சஜித் த்ரீ ஏ சித்தியையும் மற்றும் கலைப்பிரிவில் ஜே ஜெமில், தொழில்நுட்ப பிரிவில் பி பெரின் கிரிஷாட் த்ரீ ஏ சித்தியையும் மாவட்ட நிலையில் இரண்டாம் இடத்தையும் பெற்றுள்ளார்கள். அத்துடன் இளவாலை புனித கென்ரியரசர் கல்லூரியில் உயிரியல் விஞ்ஞான பிரிவில் எஸ் நிலுக்ஷன் ஏபிசி சித்தியையும், பி தேனுஜன் டூ ஏ எஸ் சித்தியையும், T Abishar two B S சித்தியையும், கலைப்பிரிவில் T Aniston two A B சித்தியையும், R Mithun A two B சித்தியையும், A Johnson A two B சித்தியையும், வர்த்தக பிரிவில் ஜே மெரின் ரொபிஷான் டூ சி எஸ் சித்தியையும் பெற்றுள்ளதுடன் ஊர்காவற்றுறை புனித அந்தோணியார் கல்லூரியில் கலைப்பிரிவில் S Thushiyanthini two A B சித்தியையும், J Saranja three B சித்தியையும், K Kujinthan A two C சித்தியையும், கணித பிரிவில் J Jerin two C S சித்தியையும், தொழில்நுட்ப பிரிவில் பி சதுர்சன் ஏபிசி சித்தியையும் பெற்றுள்ளார்கள்.
கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர் குருத்துவ கல்லூரியில் இயங்கும் புனித அன்னை தெரேசா சமூக சேவை குழுவினரால் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான நிகழ்வு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை குருத்துவ கல்லூரி யோய் கிறிஸ்தோசம் மண்டபத்தில் நடைபெற்றது. கல்லூரி அதிபர் அருட்தந்தை கிருபாகரன் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்வில் குருக்கள், குருமட மாணவர்கள் என முப்பத்தி நான்கு வரையான குருதி கொடையாளர்கள் கலந்து இரத்த தானம் வழங்கியிருந்தார்கள்.
MANNAR மறை மாவட்ட பங்குகளில் முன்னெடுக்கப்பட்ட அன்பிய வார சிறப்பு நிகழ்வுகள் கடந்த பத்தொன்பதாம் தேதி தொடக்கம் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெற்றன. பங்குகளில் அன்பிய கொடிகள் ஏற்றப்பட்டு ஆரம்பிக்கப்பட்ட அன்பிய வாரத்தில் அன்பிய வழிபாடுகள், அன்பிய திருப்பலிகள், சிரமதானம், உணவு பகிர்வு, கள அனுபவ பயணங்கள், கலை நிகழ்வுகள், அன்பிய அர்ப்பணத்தை புதுப்பித்தல் போன்றவை இடம்பெற்றன. இவ்வாரத்தின் சிறப்பு நிகழ்வாக அன்பிய மத்திய குழுவின் ஏற்பாட்டில் அந்தோணியார்புரம், பள்ளிமுனை, ஆத்திக்குழி, கீரி, மகாரம்பைக்குளம் மற்றும் பேராலய பங்கு மாணவர்களுக்கும் மற்றும் அன்பிய பணியாளர்களுக்குமான கருத்தமர்வும் இடம்பெற்றன.
இளவாலை புனித யாகப்பர் ஆலய வளாகத்தில் இயங்கி வரும் எழுச்சியகம் முன்பள்ளியில் புதிதாக அமைக்கப்பட்டு வந்த சிறுவர் பூங்காவின் கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அதன் திறப்பு விழா கடந்த இருபத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை நடைபெற்றது. முன்பள்ளி காப்பாளர் அருட்தந்தை ஜெயக்குமார் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் அமலமரித்தியாகிகள் சபையைச் சேர்ந்த அருட்தந்தை சூசை பெனியன் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து புதிய பூங்காவை ஆசீர்வதித்து திறந்து வைத்தார். தொடர்ந்து சிறார்களின் கண்காட்சியும் சிறுவர் சந்தை நிகழ்வும் அங்கு இடம்பெற்றன. இப்பூங்காவிற்கான நிதி அனுசரணையை மெரில் ஜே பெர்னாண்டோ நிறுவனம் வழங்கியிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
ஜூன் மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்துவின் திருவுடல் திரிரத்த பெருவிழா. ஜூன் மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை புனிதர்களும் மறைசாட்சியர்களுமான சார்ல்ஸ் லுவாங்கா தோழர்கள் நினைவு நாள். ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை ஆயரும் மறைசாட்சியுமான புனித பொனிஃபஸ் நினைவு நாள். ஜூன் மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை ஆயரான புனித நார்பர்ட் நினைவு நாள். ஜூன் மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை இயேசுவின் திருஹிருதய பெருவிழா. ஜூன் மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமை கன்னியான முத்திப்பேறு பெற்ற மரிய திரேசா சிரமல் மற்றும் தூய கன்னிமரியாவின் மாசற்ற இதயம் நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட அன்பிய நாள் சிறப்பு நிகழ்வு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை மௌலிஸ் அவர்களின் தலைமையில் அன்பிய நாள் சிறப்பு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டு அன்பிய ஊக்குவிப்பாளர்களின் அர்ப்பண வார்த்தை பாட்டை புதுப்பிக்கும் நிகழ்வும் இடம்பெற்றது. திருப்பலியை தொடர்ந்து அன்பிய உணவு பகிர்வும் விளையாட்டு நிகழ்வுகளும் இடம்பெற்றதுடன் இந்நிகழ்வில் நூற்றுக்கணக்கானவர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
யாழ் மறை மாவட்ட பொதுநிலையினர் ஆணைக்குழுவால் முன்னெடுக்கப்பட்ட பொதுநிலையினர் மாநாடு கடந்த இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை மௌலிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் நீண்டகால பொதுநிலை சீடத்துவ பணிகளை கௌரவித்து புதுக்குடியிருப்பு புனித சூசையப்பர் ஆலயத்தைச் சேர்ந்த திரு மரியான் சூசைமுத்து அவர்கள் ஆயர் எமில் ஞாபகார்த்த விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார்.
முல்லைத்தீவு பங்கில் பிள்ளைகளுக்கான உறுதி பூசுதல் அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு பங்குத்தந்தை அருட்தந்தை அகஸ்டின் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. முல்லைத்தீவு புனித பேதுருவானவர் ஆலயத்தில் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரூர் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற திருப்பலியில் எழுபத்தி மூன்று மாணவர்கள் உறுதி பூசுதல் அருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டார்கள். மேலும் மருதமடு அன்னையின் முடிசூட்டு நூறாவது ஜூபிலி ஆண்டில் மருதமடு அன்னை திருச்சொரூபம் யாழ் மறை மாவட்டத்திற்கு கொண்டு வரப்பட்டு முல்லைத்தீவு பங்கை தரிசித்ததன் நினைவாக முல்லைத்தீவு நகர மத்தியில் அமைக்கப்பட்ட மருதமடு அன்னையின் திருச்சொரூபத்தையும் அன்றைய தினம் ஆயர் அவர்கள் ஆசிர்வதித்து திறந்து வைத்தார்.
செம்பியம்பற்று புனித பிலிப்பினேரியார் ஆலய வருடாந்த திருவிழா பங்குத்தந்தை அருட்தந்தை டியூக் வின்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த இருபத்தாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி இருபத்தைந்தாம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை எவரட்னம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை நாவாந்துறை பங்குத்தந்தை அருட்தந்தை இயேசுரட்னம் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருப்பலி நிறைவில் புனிதரின் திருச்சொரூப பவனி இடம்பெற்றதுடன் இப்பவனியின் போது கடற்கரை பிரதேசத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட பிலிப்பினேரியாரின் வரவேற்பு திருச்சொருவமும் பங்குத்தந்தை அவர்களால் ஆசீர்வதித்து திறந்து வைக்கப்பட்டது. பவனியின் நிறைவில் புதிய ஆலய கட்டுமான பணி நிதி சேகரிப்புக்கென முன்னெடுக்கப்பட்ட அதிர்ஷ்டலாப சீட்டிழுப்பு இடம்பெற்று வெற்றி பெற்றோருக்கான பரிசில்கள் வழங்கி வைக்கப்பட்டன. அத்துடன் அன்றைய நாளை சிறப்பிக்கும் முகமாக சென்ட் பிலிப்பினேரிஸ் விளையாட்டுக் கழகத்தினால் முன்னெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கான விளையாட்டு நிகழ்வும் அன்று மாலை அங்கு நடைபெற்றன.
மிருசுவில் பங்கின் பழைய வாய்க்கால் புனித வேளாங்கண்ணி அன்னை ஆலய வருடாந்த திருவிழா அருட்தந்தை ஜான் கனேசியஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை நடைபெற்றது. பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது.
திருவிழா திருப்பலியை கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி விரிவுரையாளர் அருட்தந்தை ஜெயரஞ்சன் அவர்களும், நற்கருணை விழா திருப்பலியை கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி விரிவுரையாளர் அருட்தந்தை JUSTIN அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
திருகோணமலை மறை மாவட்டம் உவர்மலை குழந்தையேசு ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட மறைக்கல்வி மாணவர்களுக்கான செயல்பாட்டு மறைக்கல்வி நிகழ்வு கடந்த இருபத்தாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அங்கு நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை ரஜீவன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் விளையாட்டுகள், கலை நிகழ்வுகள் என்பன நடைபெற்றதுடன் நூறு வரையான மறைக்கல்வி மாணவர்கள் பங்கு பெற்றிருந்தனர். மாணவர்களின் மறை அறிவை மேம்படுத்தும் நோக்கில் மறைக்கல்வி மாணவர்களுக்கான இந்நிகழ்வு மாதாந்தம் அங்கு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு புனித ஜோசப் வாஸ் மன்றத்தினால் முன்னெடுக்கப்பட்ட இறைவார்த்தை பகிர்வு தியானம் கடந்த இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதிகளில் செக்கடி தெரு புனித வேளாங்கண்ணி அன்னை ஆலயத்தில் நடைபெற்றது. மன்ற ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை ஆனந்தன் பெர்னாண்டோ பிள்ளை அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வை இந்தியாவிலிருந்து வருகை தந்த சகோதரர் ஜோர்ஜ் தரகன் அவர்கள் வழிநடத்தினார்.
மட்டக்களப்பு சொறிக்கல் முனை திருச்சிலுவை திருத்தல பங்கு இளையோரால் முன்னெடுக்கப்பட்ட கள அனுபவ சுற்றுலா கடந்த இருபத்தி மூன்றாம் இருபத்தி நான்காம் தேதி நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜீனோ சுலக்ஷன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் இளையோர்கள் நுவரேலியா பிரதேசத்தை தரிசித்து அங்கு பிரசித்தி பெற்ற இடங்களை பார்வையிட்டனர். இந்நிகழ்வில் நாற்பத்தெட்டு வரையான இளையோர்கள் பங்கு பற்றியிருந்தனர்.
மட்டக்களப்பு கல்முனை மரிய திரேசியா கல்லூரியில் முன்னெடுக்கப்பட்ட வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் விளையாட்டுப் போட்டி கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. கல்லூரி அதிபர் அருட்சகோதரி வசந்தமலர் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் கல்முனை பங்கு தந்தை அருட்தந்தை ஜெயகாந்தன் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்தார். இந்நிகழ்வில் அருட்சகோதரிகள், அயற்பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கற்றல் கல்வி நிலையங்களோடு முடிவடைவதில்லை, திருத்தந்தை பிரான்சிஸ்.
இராணுவ தீர்வுகள் போர்களை முடிவுக்கு கொண்டு வராது, பேராயர் கப்ரியேல் காச்சா.
யாழ் நூலகம் தீயூட்டப்பட்டதை அறிந்து மரணமடைந்த அருட்தந்தை தாவீது அவர்களின் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு நினைவு நாள்.
இளவாலை புனித யாகப்பர் ஆலய எழுச்சியகத்தில் சிறுவர் பூங்கா.
இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் ANNET JENA JERAD.
Mahalingam Nelson.